நீங்கள் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்த வரலாறு இருக்கிறதா? ஒரு கொசு வீடுதோறும் லட்சக்கணக்கான கொசுக்கள் ஒன்று கூடி ஒரு குடும்பத்தை கடித்து குதறிக் கொண்டிருக்கிறது. உங்களால் ஒரு கொசுவை அழிக்க முடியுமா? ஒரு கொசு புகை எங்காவது போட்டிருக்கிறீர்களா என்றால் நிச்சயமாக இல்லை.
கொண்டு அந்த பணத்தை கட்டுவாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவங்கள்ட்ட கேட்கிறேன், ரேஷன் கடையிலிருந்து இருபது கிலோ அரிசியை கொண்டாந்து இங்க கொடுக்குறாங்க. இருபது கிலோ அரிசியை கொடுத்துட்டு ரெண்டு லிட்டர் தயிர் கொடுக்குறாங்களாம். ரெண்டு லிட்டர் தயிரை கொடுத்துட்டு அந்த இதுல தயிர் சாதம் போட சொல்றாங்க. ரெண்டு லிட்டர் பாலை காய்ச்சி அவங்க தண்ணியை ஊத்தி அதுல தயிர் ரெடி பண்ணி தயிர் சாதம், நாலு எலும்புச்சம்பளத்தை வாங்கி அதுல வந்து லெமன் சாதம். இதுதான் காலையில ஆறு மணில இருந்து பன்னெண்டு மணி வரைக்கும் அங்க இருக்கு. அவங்க அங்க பாத்தீங்கன்னா அம்மா உணவகத்துல வேலை பாக்குறவங்கன்னா முன்னாடி பாத்தீங்கன்னா கதவை சாத்திக்கிட்டு அந்த உணவுப் பொருளை கொடுக்க முடியாம இருப்பாங்க. இன்னைக்கு பார்த்தா ஒருத்தர் ஒருத்தர் பேனு பார்த்துக்கிட்டு உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு இவங்க பேனு பாக்குறா, இவங்களுக்கு அவங்கள அவங்க பேனு பார்த்துக்கிட்டு இருக்கா. என்னன்னு கேட்டா, தம்பி ஒன்றரை ரெண்டு மாசம் இதோட எங்களுக்கு சம்பளம் இல்ல, சம்பளமும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. ஆஹ் இந்த ஆயிரம் ஆயிரம் ரூபாய் பிடிக்கிறாங்களா, பிடிச்சா அது ஏதோ ஒரு இது பென்ஷன் மாதிரி கொடுப்பாங்க, அதையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்காக போராடிக்கிட்டு இருக்கோம். இந்த வேலையை விட்டுட்டோம்னா எங்களுக்கு பொழப்பு இல்லை, நாங்க ஏதாச்சும் போராடி கீராடி ஏதாச்சும் வாங்கிடலாம் அப்படிங்கறக்காக சும்மா இங்க வந்து உட்கார்ந்துகிட்டு இருக்கோம் தம்பி அப்படிங்கிறாங்க. எட்டாவது வார்டு நகர்மன்ற உறுப்பினர் யாசர் அஹமீதுங்கிறவர் வந்து இங்க அஞ்சு கிலோ தக்காளி கொடுக்குறாரு ஒரு நாளைக்கு. அஞ்சு கிலோ நாம் நம்ம நகர்மன்ற உறுப்பினர்னா இதை வந்து நகர்மன்றத்துல கேளுங்க. அஞ்சு கிலோ தக்காளி, கருவேப்பிள்ளை, இருபது ரூபாய்க்கு பச்சை மிளகா, நாலு எலும்புச்சம்பளம், இதை தான் வந்து இங்க காலையில கொடுத்துட்டு போறாராம். இதை கொடுத்துட்டு அவங்க என்ன கணக்கு இங்க எழுதுறான்னு தெரியல. அதை கேட்கறதுக்கு கமிஷனர் இருக்காருன்னு பார்த்தா அந்த கமிஷனர் அங்க இல்லை. திமுக சேர்மன் வந்து இப்ப அந்த அவர் பிற்படுத்தப்பட்ட துறை அமைச்சர் மெய்யநாதனோட அலுவலர் அவரு அவர் அவர் தலைமையில இவர் செயல்படுறாரு. யாரு? திமுக நகர்மன்ற தலைவர். திமுக துணை நகர்மன்ற தலைவர் யாருன்னா ரகுபதி, சட்டத்துறை அமைச்சரோட கீழ் செயல்படுறாரு போல. இந்த ரெண்டு பேர்ல போட்டி இப்ப யாரு கொண்டு வர்ற ஆணையர் இங்க இருக்கிறது. இப்ப ரகுபதி தலைமையில கொண்டு வந்தாக்கா நகர்மன்ற தலைவர் சொல்றதை கேட்க மாட்டேங்கிறார் ஆணையர். நகர்மன்ற தலைவர் வந்து அவரை மாத்திட்டு திமுக சட்டத்துறை அமைச்சர் கொண்டு வந்த ஆணையரை மாத்திட்டு பிற்படுத்தப்பட்ட நலத்துறை அமைச்சர் மெய்யநாதன் கொண்டு வந்த ஆளை போட்டாக்கா இவர் வந்து என்ன சொல்றாருன்னா துணைத் தலைவர் சொல்றதை அந்த நகர செயலாளர் திமுக நகர செயலாளர் சொல்றதையும் கேட்க மாட்டேங்கிறாராம். அப்ப இவங்க ரெண்டு பேருமே ஆணையர் இங்க அறந்தாங்கில வர வரவிடாமல் கொள்ளையடிப்பதற்கு ஏதுவாக இங்க ஆணையர் வந்து ரெண்டரை வருஷம் காலகட்டமா இங்க ஆணையர் இல்லை. அறந்தாங்கி நகராட்சியில ரெண்டு அமைச்சர் இருக்கீங்க, ஆளுங்கட்சியில வந்து இருபத்தி ரெண்டு நகர்மன்ற உறுப்பினருக்கு மேல இருக்கீங்க, நகர்மன்ற தலைவர் துணைத் தலைவர் இருக்கீங்க. ஒரு ரெண்டரை வருஷமா ஆணையர் போடாததுக்கு காரணம் என்ன? இந்த நகர்மன்ற சொல்ல தலைவர் சொல்றதுக்கு பொதுமக்களுக்கு என்ன காரணத்தால இந்த ஆணையர் போடாம இருக்க இருக்கும்னு சொல்லி தெரிவிக்க வேண்டுகிறோம். அடுத்த கட்டமாக நம்ம முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ரத்ன சபாபதி அவர்கள் சட்டமன்ற உறுப்பினராக இருக்கையில அவர் நிதியில இருந்து பஸ் ஸ்டாண்ட்ல வந்து ஒரு லிட்டர் தண்ணி ஒரு ரூபாய்க்கு நம்ம மக்கள் பூரா பயன்படுத்துற அளவுக்கு ஒரு லிட்டர் தண்ணி ஒரு ரூபாய்க்கு அங்க வந்து ஒரு காயின் மாதிரி வச்சு அதை கொடுத்தோம். அதை இப்போ பூட்டி மூணு வருஷத்துக்கு மேலாச்சு. அதை ஏன் பூட்டினாங்க, அது என்ன காரணம்னு தெரியல. அது அப்படியே முடங்கி கிடக்கு. அந்த நகர்மன்ற தலைவர் அதை வந்து பாக்குறாரா என்னன்னு தெரியல. அடுத்து பாத்தீங்கன்னா அங்க கழிப்படம் பஸ் ஸ்டாண்ட்ல அந்த கழிப்படத்தை வந்து திமுக நகர்மன்ற உறுப்பினரோட உறவினர் வந்து அந்த டெண்டர் எடுத்திருக்காரு. அந்த டெண்டர் எடுத்ததுனால அவங்க என்ன பண்றாங்கன்னா, பொது கழிப்பிடம் பக்கத்துல இருந்துச்சு, ஏழை எளிய மக்கள் இலவசமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு இலவச கழிப்பிடம் அங்க இருந்துச்சு. ஆறு மாசத்துக்கு மேலாச்சு. அதை எதுக்கு மூடுனாங்க என்ன ஏதுன்னே தெரியல. அது அப்படியே மூடி கிடக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா சூரியமூர்த்தி கரை. சூரியமூர்த்தி கரையில நகர்மன்ற தலைவர், நகர்மன்ற துணைத் தலைவர், நகர்மன்ற உறுப்பினர்கள் திமுகவை சேர்ந்த ஒரு மூணு நாலு பேர் சேர்ந்தது வந்து அந்த சூரியமூர்த்தி கரையில அந்த வார்டு பூரா கவர் ஆகுது. அங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா ஒன்னே கால் கோடி ரூபாய்க்கு அங்க வேலை பார்த்துருக்காங்க சொல்றாங்க. அதுக்காக என்ன என்ன வேலை பார்த்துருக்காங்க அப்படிங்கிற ஒரு தகவல் பலகையை வந்து அந்த ஒப்பந்தக்காரர்கிட்ட கூப்பிட்டு அந்த இதுல இப்ப கம்பியை போட்டிருக்காங்க, கல்லு பதிச்சிருக்காங்க, லெட்டின்னு ஒண்ணு போட்டிருக்காங்க. அதை மட்டும் முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய்க்கு போட்டிருக்காங்க. முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய்க்கு உங்களுக்கு எல்லாம் தெரியும். நல்லா அட்டாச் பாத்ரூமோட மூணு ரூம்பு வச்சு பெரிய வீடு கட்டலாம் முப்பத்தாறு லட்சம் ரூபாய்க்கு. நாலு ரூம்பை கட்டி போட்டு முப்பத்தி ஆறு லட்சம் ரூபாய் மதிப்பீடுன்னு போட்டிருக்காங்க. அந்த முப்பத்தாறு லட்சம் ரூபாய் மதிப்பீடு ஓகே, லெட்டின் கட்டிருக்கீங்க. ஒரு பொது கழிப்பிடம் கட்டையில அந்த பொது கழிப்பிடத்துக்கு வந்து தண்ணீர் வசதி செய்து கொடுக்கணுமா வேணாமா? ஒரு எஸ்டிமேட் போடு. நானும் நகர்மன்ற உறுப்பினர் தான் இருந்தேன். பொது கழிப்பிடங்களில ஒரு எஸ்டிமெண்ட்ல வந்து அந்த இது போர் ஆழ்குழாய் கிணறு அமைச்சு தான் அந்த கழிப்பிடத்துக்கு எல்லா இதுலயுமே பண்ணுவாங்க. அங்க இப்ப என்ன பண்ணிருக்காங்கன்னா அந்த ஆழ்குழாய் கிணறு அங்க இல்ல, அந்த கழிப்பிடத்துக்குன்னு தனியா போடல. கேட்டா மக்கள் பயன்படுத்தக்கூடிய சிண்டெக்ஸ் டேங்க்ல இருந்து அந்த தண்ணியை எடுத்து கொண்டாந்து அந்த இதுல பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. இதை நகர்மன்ற உறுப்பினர், நம்ம நகர்மன்ற உறுப்பினர் கேளுங்க, இதனா இதை நல்லா புரிஞ்சுக்கோங்க. அந்த பொது கழிப்பிடத்துக்கு ஆழ்குழாய் கிணறு போடாம சிண்டெக்ஸ் டேங்க்ல தண்ணி, மக்கள் குடிக்கிற தண்ணிய அங்க கொண்டாந்து பயன்படுத்துறாங்க. அது கெட்டு போச்சுன்னா என்ன பண்றாங்கன்னா அதை அப்படியே மூடிடுறாங்க. அதை மூடிடுறாங்க அப்படியே. அப்புறம் அந்த சிண்டெக்ஸ் எப்ப சரி பண்றாங்களோ அப்பதான் அந்த லெட்டின் திறக்கப்படுகிறது. இது மாதிரி பல பொதுமக்களுக்கு பயன்பெறாம அந்த லெட்டினா விழுது கட்டிட்டு, இதுல வேற ரகுபதி யாரு திறந்து வைக்கிறது? முதலமைச்சர் திறந்து வைக்கிறாரு காணொலி மூலம். ரகுபதி வந்து இங்க தலைமை தாங்குறாரு, முதலமைச்சர் வானொலி மூலம் தொடங்கி வைக்கிறார். அந்த இது திமுக நகர்மன்றத்துக்கு அசிங்கம் இல்லையா? ரெண்டு அமைச்சருக்கு அசிங்கம் இல்லையா? இது பொதுமக்கள்லாம் அவங்க கேள்வி கேட்பாங்களே நாளைக்கு, நீங்க ஓட்டு கேட்டு போகல, அப்ப இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? அடுத்து உங்களுடைய உள்ளாட்சித்துறை அமைச்சர் அறுபத்தி ஆறு கோடி ரூபாய்க்கு அறந்தாங்கில வந்து நாங்க எல்லா வேலையும் பார்த்திருக்கோம், நிதி ஒதுக்கி இருக்கோம் இருக்காரு. என்னென்ன வேலை அறந்தாங்கில பார்த்திருக்கீங்க? பகிர்மான குளம் பதிச்சிருக்கிய, இன்னைக்கு மச்சு போய் கிடக்கு பூமிக்குள்ள.
அதுக்கு போரும் போடல. இன்னைக்கு தண்ணி பிரச்சனை, வெயில் காலம் வந்துருச்சு. வெள்ளாத்துக்கரையில போர் போரை போட்டுட்டு நீங்க கொண்டு வர வேண்டிய பகிர்மான குழாய் அமைக்க வேண்டியான போரை போட்டுட்டு பகிர்மான குழாய் அமைச்சிருந்தீங்கன்னா இன்னைக்கு தண்ணி கொடுக்கலாம். நாளைக்கு நீங்க அந்த போரை போட்டீங்கன்னா அந்த பகிர்மான குழாய் பூரா மண்ணுல மச்சு போய் திருப்பி ஒரு நாலு கோடி வாங்கினாதான் அதை சரி பண்ணலாம். ஏன் இவ்வளவு அவசரம்? எதுக்காக இந்த பகிர்மான குழாயை இவ்வளவு அவசரமாக ரோடுகளை எல்லாம் பிளந்து ஒரு ஓரத்துல கூட போடல. ஒரு ரோடு ஒரு பகிர்மான குழாய்னா நம்ம எப்போதுமே ரோடு அது அப்படியே கிடப்புல கிடக்கு. இது மாதிரி பல திட்டங்கள் அறந்தாங்கில செயல்படாம இருக்கு. நாங்க எங்களுக்கு ஒண்ணு அம்மா உணவு எங்களுக்கு ரொம்ப முக்கியம். எங்க புரட்சி தலைவர் அம்மா அவர்களின் காலத்திலே கொண்டு வரப்பட்டு ஏழை எளிய மக்கள் பயன்பெற வேண்டும் என்பதற்காக பசியார உணவழுந்தி எல்லோரும் வாழ்த்தி சென்ற அந்த திட்டத்தை இன்று அறந்தாங்கி நகரத்தில் கொஞ்சம் கொஞ்சமா முடக்கிட்டு வரீங்க. இட்லி போட்டோம், மத்தியானம் சாம்பார் சாதம் போட்டோம், அப்புறம் தயிர் சாதம், லெமன் சாதம், எல்லாமே வெஜிடபிள் பிரியாணி அவ்வளவு போட்டோம். இங்க எல்லா மக்களும் வாழ்த்திட்டு போறக்கூடிய அளவுக்கு இங்க சாதம் போட்டா இன்னைக்கு பத்து பேரு கூட இந்த அம்மா உணவகத்துக்கு வரல. அப்ப நீங்க என்ன பண்றீங்கன்னா கொஞ்சம் கொஞ்சமா குறைக்கிறீங்க. அந்த வர்ற ஆளை குறைக்கிறாங்க. வர வர்ற ஆளை குறைச்சிட்டாக்க நாளைக்கு ஏன்னா நூறு பேர் வந்து திடீர்னு நிப்பாட்டிட்டா அது ஒரு போராட்டம் மாதிரி வந்துரும்னு அந்த கொஞ்சம் கொஞ்சமா அந்த ஆளுகளை வர்றதை நிப்பாட்டி இதை மூடுறதுக்கான வேலைகளை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். கண்டிப்பாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் இருக்கும் வரை இந்த அம்மா உணவகத்தை மூட விட மாட்டோம். எங்களுடைய உயிரை கொடுத்தாவது இந்த அம்மா உணவகத்தை காப்பாற்றுவோம் என்று இந்த திமுகவை சேர்ந்த நகர்மன்றத்துக்கு தெரிவித்துக் கொண்டு எனக்கு பேச வாய்ப்பு அளித்தமைக்கு நன்றி கூறி, இன்னொன்று, எல்லாருமே கூலி வேலை பார்க்கறவங்க தான். எல்லா மக்களும் கூலி வேலை டெய்லி கூலிக்கு போறவங்க. அவங்க பிள்ளைய வந்து அந்த ஸ்கூல்ல புனித பாத்திமா ஸ்கூல்னு ஒரு ஸ்கூல் இருந்துச்சு. நாற்பது ஆண்டுக்கு மேல இதை வந்து நல்லா போட்டுங்க, சட்டமன்ற உறுப்பினர் காதுக்கும் போகணும். நாற்பது ஆண்டு காலத்துக்கு மேல அந்த ஸ்கூலு வந்து ஏழை எளிய பிள்ளைய படிச்சதை எங்க அதுல வந்து ஒரு சுகாதார சான்றிதழ் கொடுக்க முடியாம ஒரு பிரச்சனை வந்துச்சு. எங்க சட்டமன்ற உறுப்பினர் பத்து வருஷம் இருந்தாங்க. அவங்கள்ட்ட பேசி அந்த பத்து வருஷமும் அந்த ஸ்கூலை வந்து மூடாம நாங்க அந்த ஸ்கூலை நடக்கிறதுக்கான ஏற்பாடை பண்ணியிருந்தோம். இன்னைக்கு சட்டமன்ற உறுப்பினர் இருக்காரு, திமுக நகர்மன்ற துணைத் தலைவர் வந்து அந்த வார்டுல வந்து உறுப்பினரா இருக்காரு. ஒரு வருஷமா அந்த ஸ்கூலை மூடிட்டீங்க. அங்கே இருந்து கலப்பக்காட்டுல இருந்து குறும்பகாடு, ரத்தினக்கோட்டை அங்கிருந்து படிக்கிற பிள்ளைங்கன்னா இன்னைக்கு வந்து டிஎல்சி ஸ்கூலுக்கு வர வேண்டியா இருக்கு. அஞ்சு வயசு பிள்ளைய மூணு நாலு கிலோமீட்டர் இருந்து தாண்டி இந்த டிஎல்சி ஸ்கூலுக்கு வர வேண்டியா இருக்கு. அந்த ஸ்கூலை மூடிட்டீங்க. அந்த ஒரு வருஷமா அந்த ஸ்கூல் மூடி கிடக்கு. அந்த சட்டமன்ற உறுப்பினரும் அதை என்னன்னு கேட்கல, நகர்மன்ற தலைவரும் கேட்கல, நகர்மன்ற துணைத் தலைவரும் கேட்கல. நகர்மன்ற துணைத் தலைவர் ஜெயிச்ச வார்டு அது.
நான் பத்து வருஷமா நகர்மன்ற உறுப்பினராக இருந்து அந்த ஸ்கூலை காப்பாத்தி எங்க சட்டமன்ற உறுப்பினர்களோட துணையோடு அந்த ஸ்கூலை காப்பாத்தி அந்த பிள்ளைய படிக்கிறதுக்கு ரெடி பண்ணி வச்சிருந்தோம். இன்னைக்கு பார்த்தா பத்து ஒரு வருஷமா மூடி கிடக்கு. அந்த குழந்தைகள் எல்லாம் படிக்க வசதி இல்லாம இன்னைக்கு அஞ்சு வயசு பிள்ளைங்க வீட்டுல முடங்கி கிடக்கு. இதுக்கு வந்து சட்டமன்ற உறுப்பினர் அவர்கள் கவனம் செலுத்தி அந்த ஸ்கூலை திருப்பி நடத்துவதற்கு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டுமோ அதை எடுக்க வேண்டும் என்று கேட்டு எனக்கு இது பார்த்தீங்கன்னா அந்த ஸ்கூலை மூடுறாங்க. பட்டுக்கோட்டை ரோட்ல ரெண்டு ஒயின் ஷாப்பு திறக்கிறாங்க. எதுக்கு எதுக்கு திறக்கிறாங்க? ஒயின் ஷாப்பு ஒரு ஒயின் ஷாப் நடந்துகிட்டு இருக்கு, இன்னொரு ஒயின் ஷாப்பு இப்ப திறந்துருக்காங்க. படிக்கிறதுக்கு ஸ்கூலை திறக்க முடியல, குடிக்கிறதுக்கு ஒயின் ஷாப்பை திறக்கிறாங்க. ஒரு ஒயின் ஷாப் பத்தாதுன்னு ரெண்டு ஒயின் ஷாப் திறக்கிறாங்க. அப்ப இதெல்லாம் என்ன லட்சணத்துல இந்த திமுக ஆட்சி நடக்குதுங்கிறத நீங்க பத்திரிகையாளர் தான் இந்த வெளிச்சத்துக்கு கொண்டு வரணும். அறந்தாங்கி வந்து திருப்பி ஒரு நல்ல ஒரு மக்களுக்கு பயன்பெற வேண்டும் என்றால் அது பத்திரிகையாளர்களால் தான் முடியும். இங்கே நடக்கின்ற சீர்கெட்ட கேடுகளை தெரியப்படுத்துங்கள். எங்களுடைய போராட்டம் வாரம் அல்லது பதினஞ்சு நாளைக்கு ஒரு தடவை இந்த திமுக நகர்மன்றம் திருந்தும் வரை எங்கள் போராட்டம் தொடரும் தொடரும் என்பதை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
ஆக எதற்காக இந்த ஆர்ப்பாட்டம், எதற்காக இந்த ஆர்ப்பரியின் கூட்டம் என்பது எல்லோருக்கும் தெரிந்திருந்தாலும் நாங்கள் எங்களுடைய ஒரு சில வார்த்தைகளை உங்களிடம் நேர்வழியாக சொல்ல முடியாத காரணத்தின் தொண்டர்கள் இதே இடத்தில் இந்த அம்மா உணவகத்தை நான் துறக்க விட மாட்டேன் என்று இன்றைக்கு இருக்கின்ற அமைச்சர் மெய்யநாதன் அவர்கள் இதை நான் தடுத்தே ஆவேன் என்று சொன்னார்கள். அறந்தாங்கி தொகுதி அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக பெருமாண்டமான இங்க உண்ணாவிரத போராட்டம், உண்ணாவிரத போராட்டத்தில் தொகுதியில் உள்ள அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக அனைத்து அலைகளும் அன்றைய தினம் ஆள்பறித்து அன்றைக்கு அறந்தாங்கியை குலுங்க வைத்தோம். அன்றைக்கு அனைத்து இந்திய அண்ணா திமுக அந்த உண்ணாவிரத்தை நடக்காட்டினால் இந்த அம்மா உணவகம் இல்லை. அது சாப்பாடு. ஏயா இங்க கஜா புயல் என்று ஒன்று வந்தது, கொரோனா ஒன்று வந்தது. இன்றைக்கு இருக்கின்ற இந்த டாக்ஸி மார்க்கெட்டில் இருக்கின்ற டிரைவர்கள், ஆட்டோ ஓட்டும் நண்பர்கள் அனைவரும் இந்த அம்மா உணவகத்தில் சாப்பிட்டார்களா இல்லையா? இன்றைக்கு அந்த அவலநிலை ஏன் ஏன் மகிழ்கிறது? இன்றைக்கு ஏன் இட்டலி போட மாட்டேங்கிறீர்கள்? மத்தியான நேரத்தில் ஏன் சாப்பாடு கொடுக்க மாட்டேங்கிறீர்கள்? அது நகராட்சி குற்றமா? இல்லை இங்க இருக்கின்ற சட்டத்துறை அமைச்சர் ரகுபதியின் குற்றமா? இல்ல மெய்யநாதனின் குற்றமா? அதை சொல்ல வேண்டும். திராவிட முன்னேற்ற கழகக்காரர்கள் நீங்கள் எங்கிருந்தாலும், நீங்கள் எங்களிடம் கேட்காவிட்டனாலும் நீங்கள் போலீசின் மூலியமாக நாங்கள் என்ன பேசும் என்று கேட்பீர்கள். உங்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தை காரர்களை நாங்கள் கேட்கின்றோம். புரட்சி தலைவி அம்மா அவர்கள் துறந்த காரணத்தினால் இந்த அம்மா உணவகத்தை அடைக்க பார்க்கிறீர்களா? நீங்கள் அம்மாக்கு அம்மா எம்பிடிசி ஓட்டின டிரைவர்கள் எத்தனை பேர் காலையில சாப்பிட்டாங்க? இந்த உணவு எப்படி இருந்தது? கஜா புயலில் மூணு இரவு இட்டலி இட்டலி இடியப்பம் எல்லாம் போட்டோமா இல்லையா? ஏன் அந்த திராவிட முன்னேற்ற கழகக்காரர்கள் என்ன செய்கிறீர்கள்? அதெல்லாம் போகுது. திராவிட கட்சிக்காரர்கள், நகர செயலாளர், ஒன்றிய செயலாளர், எம்எல்ஏ வர வேண்டாமையா? இங்க இருக்கின்ற நகராட்சியில் இருக்கின்ற அந்த எம்பி எங்கே இருக்கின்றார்? அதற்கு பொறுப்பாளர் எங்கே இருக்கின்றார்? இதுவரை இந்த அம்மா உணவகத்தை யாராவது ஒரு அதிகாரி ஆய்வு செய்ததுண்டா? கேட்கின்ற கேள்விகளுக்கு பதிலை சொல்லுங்கள். இங்க இருக்கின்ற தாய்மார்களை கேட்டால் ஒரு அதிகாரி இங்கே வருவதில்லை என்று சொல்லுகின்றார்கள். நாங்கள் ஆர்ப்பாட்டம் நடத்துவது அதிமுக கொண்டாந்த அம்மா உணவகத்தை மூடுவதற்கு உனக்கு என்ன தகுதி இருக்கிறது? அறந்தாங்கி தொகுதியில் இரண்டு மந்திரிகள் இருக்கின்றீர்கள். இரண்டு மந்திரிகளும் போடுங்கள், ஒரு பொதுக்கூட்டம் போடுங்கள். பொதுக்கூட்டத்தில் அறந்தாங்கி தொகுதி, அறந்தாங்கி நகரத்தில் இன்னது செய்திருக்கிறோம் என்று சொல்லு பாப்போம். சொல்லு, உங்களை ஏத்துக்கிறோம். ஏண்டா அவங்க வாயில மண்ணு விழுக? இந்த அண்ணன் இந்த அம்மா திறந்த அம்மா உணவகத்தை மட்டும்தான் பழி வாங்க முடியுமா? என்னடா சரியா? கேட்டா நாங்க ஆளுங்கட்சி, ரெண்டாயிரத்தி ஆறுல நாங்க இந்த ஆளுங்கட்சி. ஏண்டா டேய், என்னவோ தமிழ்நாட்டுல பாலாறு தேனாறு ஓடிக்கிட்டு இருக்க மாதிரி சொல்றேன். டேய், இந்த காரைக்குடியில வார வார கொள்ளலாம் உங்க ஆட்சியில, திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில காரைக்குடியில அறந்தாங்கில செயின் பருப்பு எவ்வளவுடா? என்ன சொல்றீங்க? நாங்க ரெண்டு மந்திரிகள் குழியாட்டி என்ன குழியாட்டுறியா? என்ன குழியாட்டுறியா? இந்த நம்ம நம்ம நிக்கிற இந்த சாலை சுத்தம் பண்ணி எத்தனை நாள் ஆச்சு? இந்த சாலை சுத்தம் பண்ணி எத்தனை நாள் ஆச்சு? இதுல எத்தனை இடையூறு, எத்தனை ஏன் இன்னைக்கு ரோடு போடல, என்ன போடலாம்? ஏன் இங்க இருக்கின்ற பூக்கடைக்காரர்கள் தூக்குடிகளை என்ன செஞ்சீங்க? என்ன செஞ்சா உனக்கு பழிக்குதா? ஏன் இந்த அம்மா இங்க இருக்கிற பேரை மாத்திட்டு உங்க ஒப்பேட்டு உங்க ஒப்பேட்டு கொண்டாடணுமா? ஏன்னா உங்க ஒப்பே உங்க ஒப்பே தாத்தா பாட்டி கொண்டாந்து வச்சு துளைங்களா அவங்க தரத்தில முடிஞ்ச நாய்களா? அம்மா உணவகத்தை மூடுவதற்கு ஒரு ஏழைப்பாள எங்களை போன்ற எத்தனை தொண்டர்கள் ஏழைப்பாளர்கள் இருக்காங்க. காலையில நான் இட்லியை சாப்பிட்டு சித்தா வேலைக்கு போறவன் இருக்கான், நான் இட்லியை சாப்பிட்டு கொத்தனார் வேலைக்கு போறவன் இருக்கான். அறந்தாங்கில சாப்பிட்டு ஒரு கிருஷ்ணபால போய் சாப்பிட்டு ஒரு கொத்தனார் சாப்பிட்டான்னா நூறு ரூபாய், அவன் இருநூறு ரூபாய் சம்பளம் வாங்குறான். நூறு ரூபாய் சாப்பிட்டா எங்க போவான்? அம்மாவோட சாப்பிட்டா முப்பது ரூபா நாற்பது ரூபாய் போயிடுவான் வீட்டுக்கு.
இந்த அம்மா உணவு உங்களுக்கு என்னடா செஞ்சுச்சு? முறைய என் நண்பர் முறைய சொன்னது போல காவல் நிலையம் இருக்கின்றது. காவல் நிலையத்துக்கு நேரா ஒரு இது பாத்ரூம், அது என்னைக்கு திறந்தியா என்னைக்கு பூட்டியது எங்களுக்கும் தெரியல, பொதுமக்களுக்கும் தெரியலடாப்பா சாமியலா. என்னைக்கு அந்த பாத்ரூம் திறந்தீங்க, என்னைக்கு அந்த பூத்தா பாத்ரூம் பூட்டு போட்டியா என்னன்னு எங்களுக்கும் தெரியல. ஒரு காவல் நிலையத்துக்கு வருகிறவர்கள் காவல் நிலையத்தில் யாரும் சிறிது கழிக்க முடியுமா? காவல் நிலையம் அவனே பயந்து போய் ஸ்டேஷனுக்குள்ள வருவான். ஸ்டேஷன்ல அவனுக்கு ஒண்ணுக்கு இருக்கணும்னா அங்கே போகணும். அதை திறந்தீர இதுவரை திறந்திருக்கா? அறந்தாங்கி நகராட்சியில் அந்த பேருந்து நிலையத்தில் ஒரு இலவச கழிப்பிடம் இருக்கு. அது எங்கே? அது எங்கே? அறந்தாங்கி நகராட்சியில் நகராட்சி பேருந்து நிலையத்தில் இலவச கழிப்பிடம் இருந்தது எங்கே எங்கே எங்கே? அதிமுக சார்பில் கேட்கிறோம். செய்யணுமோ அதை செய்யாமல் ஏழை வாழைகள் உணவருந்துவதை ஒண்ணு ஒண்ணே ஒண்ணு என்னை தருமம் தலை காக்கும், தக்க சமயத்தில் நிலை காக்கும் என்று சொல்லிருக்காங்க தலைவர். தருமத்தை பண்ண விடாம தடுக்கின்ற திராவிட முன்னேற்ற கழகம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நாங்க ஆட்சியா? யாரு ஆட்சி? ஆறு நீ முதலமைச்சரா கனிமொழி முதலமைச்சரா ஆறு சொல்லுப்பா சாமி. ஏன்னா கனிமொழி ஒரு பேட்டி கொடுக்குது, உன் மகன் ஒரு பேட்டியை கொடுக்குறான். நோம்பு கஞ்சி புதுசா குடிக்கிறாங்க அவன். நோம்பு கஞ்சி ஒரு உதயநிதியா தயாநிதியா ஒரு நிதி பேரப்பாரு, அதுலயே நிதி தான் அவங்களுக்கு. அவங்க எல்லாமே நிதி, அங்கே நிதி. பாவம் இஸ்லாம் மக்கள் பொதுமக்கள் நல்லவங்க. அங்க போய் கேட்டா ஐயோ அந்த கஞ்சி குடிச்சில்ல, அந்த கஞ்சிக்கு அரிசி கொடுத்தா தெரியுமாடா அப்பா உதயநிதி ஸ்டாலின் மகனே, அந்த கஞ்சி குடிச்சில அந்த அரிசி கொடுத்த எங்க உத்தமி தலைவி புரட்சி தலைவி அம்மா கொடுத்த பச்சை அரிசியில கஞ்சி குடிச்சா என்ன சொல்ற? இதெல்லாம் சொல்லு, நாங்க இல்லைன்னு சொல்லு. இன்னைக்கு சொல்ற இஸ்லாமிய பொதுமக்கள் சிறுபான்மைகள் எங்களைத்தான் அறியுங்க. சிறுபான்மை யாரும் கூட்டணி சேர்ந்தா முடிஞ்சு. ஏன் எங்களை சொல்ற? நீ ஒன்னே நீ காப்பாத்திக்க. துரைமுருகன் உன்னை கொள்றதுக்கு பக்கத்துல துரைமுருகன் இருக்கான். துரைமுருகன் ஒரு பட்ஜெட் எடுத்து படி. துரைமுருகன் அதை
அறந்தாங்கி நகரத்தில் பணக்காரன் அதிகமாக, ஏழை ஏழை மக்கள் தான் இங்கே அதிகம். அந்த ஏழை மக்கள் இங்கே அன்றாடம் வந்து டெய்லி உணவு அருந்திட்டு போவாங்க. அதை வந்து மூடு விழா காண்றதுக்கு அரசா நம்ம அறந்தாங்கி நகராட்சி தீவிர முயற்சி எடுத்துக்கிட்டு இருக்கு. நான் இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக்கிறேன், நீங்க செய்ய முடியலைன்னா நாங்க வந்து இங்க இருந்து எங்கிட்ட பதினெட்டு அணி இருக்கு, நாங்க வட்டச்செயலாளர் சேர்ந்து முப்பது நாளும் நாங்க சாப்பாடு போடுவோம். உங்களால முடியலைன்னா எங்கிட்ட கொடுங்க, அறந்தாங்கி நகர காலத்துல கொடுங்க. கொடுத்தீங்கன்னா நான் வந்து சும்மா பேச்சுக்கெல்லாம் சொல்ல, உண்மையிலே சொல்றேன், நாங்க உணவு ஏழை எளிய மக்களுக்கு உணவு வழங்க நாங்க தயாரா இருக்கோம். சரியா? அதனால நீங்க வந்து கண்டிப்பா அங்க சாப்பாடு சரி செஞ்சிருங்க. இல்லாட்டி நான் பதினஞ்சு நாள்ல இங்க மிகப்பெரிய ஆயிரம் பேரை திரட்டி பெரிய லெவல்ல ஆர்ப்பாட்டம் பண்ணுவோம். அடுத்து அறந்தாங்கி நகராட்சியில இங்க ஐமாஸ் லைட் எரியல, அதை பாக்குறீங்களா நீங்க? ஐமாஸ் லைட் எங்கேயுமே எரியல, அதையும் நீங்க சரிவர பாக்குறது இல்ல. நீங்க இன்னொன்னு என்ன பண்றீங்கன்னா, கமிஷன் வாங்குறதுக்காக அறந்தாங்கில எந்த ஆணையர் வந்தா எல்லாரும் விரட்டி போடுறீங்க. எம்மி இல்ல, யாரு அதிகாரி இருக்கா? இங்க ரோடெல்லாம் பாருங்க, ஒரே குப்பையா இருக்கு. இதை வந்து அறந்தாங்கில ஓட்டு போட்ட திமுகவுக்கு ஓட்ட பொதுமக்கள் அங்க போயிட்டு கேட்கணும். அப்பதான் அவங்களுக்கு அறிவு வரும். அவங்க எதுவுமே செயல்படவே இல்லை. இப்ப அறந்தாங்கில மொத்தம் கிட்டத்தட்ட ஐம்பத்தி நாலு காவல்துறை வேணும். அரசாங்கத்துக்கிட்ட வர்த்தக சங்கமும் கேட்குறாங்க, பொதுமக்களும் கேட்குறாங்க. முப்பத்தி ரெண்டு காவலர் தான் இருக்காங்க. இன்னைக்கு முதலமைச்சர் சட்டசபையில அறந்தாங்கிக்கு காவலர்கள் தேவையில்லைன்னு பேட்டி கொடுக்குறாரு. அப்ப அந்த காவலர்கள் எப்படி பாதுகாப்பு கொடுப்பாங்க? அறந்தாங்கில ஒயின் ஷாப் மேல ஒயின் ஷாப் வந்துகிட்டே இருக்கு, அடுத்தடுத்து பெருசா பெருகிட்டே இருக்கு. அவன் வன்முறையும் அதிகமா, ஒயின் ஷாப் பெருக பெருக வன்முறை அதிகமா பரவும். இதுக்கு பயந்து என்ன பண்றாங்க, வர்ற இன்ஸ்பெக்டர் எல்லாம் பயந்து ஓடிடுறாங்க. இங்க ரெண்டு மினிஸ்டர் இருக்காங்க, ரகுபதி சார் இருக்காரு, மெய்யநாதன் சார் இருக்காரு. இவங்க ரெண்டு பேரும் போட்டி போட்டுக்கிட்டு இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பிக்கெல்லாம் தொந்தரவு கொடுக்கறனால இங்க இருக்க முடியல, நான் பெரியாளா நீ பெரியாளாங்கிற எல்லாம் மாத்திக்கிட்டு ஓடிடுறாங்க. இப்போ அறந்தாங்கில இப்ப இப்போ ஒன் நம்ம அதிமுக சார்பா கண்டன ஆர்ப்பாட்டம் போட்டிருக்கோம். அந்த நோட்டீஸை பார்த்துவிட்டு அறந்தாங்கில ஐயாயிரம் நாய்கள் இருக்கு. அந்த நாய்களோட சங்க தலைவர் இப்போ ஒரு கூட்டம் போட்டு, ஏய் நம்மளை ஏத்துங்க அறந்தாங்கில ஆர்ப்பாட்டம் பண்ண போறாங்க, இப்படி ஒரு நகராட்சி நம்மளுக்கு கிடைக்கவே கிடைக்காது, இந்த நகராட்சியில தான் நம்ம ஜாலியா அறந்தாங்கில இருக்கவங்கள பூரா கடிச்சுக்கிட்டு தெரியலாம் அப்படின்னு சொல்லி ஒரு கூட்டம் போட்டு பேசி, இப்ப இந்த அதிமுக இங்க யார் யார் ஆர்ப்பாட்டம் பண்ண வந்திருக்காங்களோ அவ்வளவு பூரா கடிக்க போகுது. ஏன்னா அந்த நகராட்சிக்கு வந்து நாயையும் பிடிக்கிறது இல்ல, மாட்டையும். இந்த மாடு ரோட்ல படுத்து கிடந்து எத்தனை பேர் இறந்து போயிருக்காங்க. நகராட்சியில அதிகாரிகளும் இல்ல, நகர்மன்ற உறுப்பினர் கமிஷன் மட்டும் வாங்கிக்கிட்டு இந்த ஐயாயிரம் ரூபாய் சம்பளத்தை வாங்கிக்கிட்டு பேசாம வீட்டுல இருக்காங்க. தயவு செய்து இப்ப அறந்தாங்கி பொதுமக்கள் அதெல்லாம் யோசிக்கணும், சிந்திக்கணும். நிர்வாகம் செயலற்று கிடக்கு. ரோட்ல அவ்வளவு குப்பையா கிடக்கு. சாக்கடை போ அங்க இப்ப வரையில பாக்குறேன், அங்க ஒரு ரோ இது கிரவுண்டுக்குள்ள போட்டு கொளுத்திக்கிட்டு இருக்காரு. ஏன்னா அந்த குப்பையை கொண்டு போய் கொட்டுறதுக்கு இடம் இல்ல. இந்த சாக்கடை தண்ணி வீட்டுல செப்டி டேங்க் ரெம்புனா அதை அள்ளி கொண்டு போய் கொட்டுறதுக்கு ரெண்டரை கோடி ரூபாய் அதிமுக ஆட்சியில அங்க புதுக்கோட்டை ரோட்ல ரெடி பண்ணாங்க. அது என்னாச்சு? ஏன் அங்க கொண்டு போயிட்டு ஊத்தி அதை பண்ணினா அதெல்லாம் முடிஞ்சிருச்சு. ஒரு தொடர்ச்சியா ஒரு மூணு வருஷமாவது அந்த அதிகாரிகள் வந்து அங்க இருந்தாதான் அது என்ன குறை நிறை அதெல்லாம் செய்ய முடியும். இங்க வர்ற அதிகாரிகளை பூரா விரட்டிடுறாங்க. அங்க இருக்கிற அந்த நகர்மன்ற தலைவர், துணைத் தலைவர், திமுக நகர்மன்ற உறுப்பினர்கள் வந்து சம்பாதிக்கிறதுக்காக அறந்தாங்கி சீர்கெட்டு போச்சு. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடியார் முதலமைச்சரா வருவாரு. இதே மாவட்டத்துல நமது சுகாதாரத்துறை அமைச்சரா விஜயபாஸ்கர் வருவாரு. வரும்போது அறந்தாங்கி தொகுதியிலையும் அறந்தாங்கி அதிமுக சட்டமன்ற உறுப்பினர் உறுதியா வருவாரு. வரும்போது இந்த எல்லா பிரச்சனைகளுக்கு தீர்வு காணப்படும் என்று சொல்லி இங்கே வருகின்றிருக்கும் அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
கண்டிக்கிறோம், கண்டிக்கிறோம். செயல்படாத திமுக நகராட்சியை கண்டிக்கிறோம். கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். செயல்படாத திமுக நகராட்சியை கண்டிக்கிறோம். செயல்படுத்து, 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 செயல்படுத்து. அம்மா தந்த அம்மா உணவகத்தை சீராக செயல்படுத்து, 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 செயல்படுத்து. பொது கழிப்பிடத்தை செயல்படுத்து. பேருந்து நிலையத்திற்குள் பொது கழிப்பிடத்தை செயல்படுத்து. கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். செயல்படாத திமுக நகராட்சியை கண்டிக்கிறோம். அறந்தாங்கியில் செயல்படாத திமுக நகராட்சியை கண்டிக்கிறோம். என்னாச்சு, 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 என்னாச்சு? அறந்தாங்கிக்கு ஒதுக்கிய அறுபத்தி ஆறு கோடி என்னாச்சு, என்னாச்சு, என்னாச்சு? அறந்தாங்கிக்கு ஒதுக்கிய அறுபத்தி ஆறு கோடி என்னாச்சு? கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். செயல்படாத திமுக நகராட்சியை கண்டிக்கிறோம். செயல்படுத்து, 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 செயல்படுத்து. அம்மா உணவகத்தை சீராக செயல்பட செயல்படுத்து. கண்டிக்கிறோம், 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 கண்டிக்கிறோம். செயல்படாத திமுக நகராட்சியை கண்டிக்கிறோம்.
நன்றி.